ஆட்சி தொடரணும். தொடரணுமா வேணாமா? அம்மாவுடைய ஆட்சி இருபத்தி ஆறுல தொடரணும். edapadiyar முதலமைச்சர் ஆகணும். அதற்கு நம்ம தயார் நிலைப்படுத்துவதற்கு நீங்க எல்லாம் ஒரு மிகப்பெரிய ஒரு சான்று. அம்மாவுடைய திட்டங்கள் இல்லாத வீடு எதுனா இருக்கா? அம்மாவுடைய திட்டங்கள், அம்மாவுடைய நிலையில கருவில் இருக்கும் குழந்தை முதல் கல்லறை செல்லும் நம்முடைய உறவுகள் வரை அம்மாவுடைய திட்டங்கள் இல்லாத வீடை நம்ம யாரும் போய் எல்லாத்தையும் மறந்துட்டோம். என்ன திட்டம் கொடுக்கல அம்மா? குறிப்பா மகளிர் சகோதரிகள், தாய்மார்கள், பெண்கள் தொலைநோக்கு பார்வையோட ஒட்டுமொத்த இந்தியாவை திரும்பி பார்க்கும் வண்ணம் தாலிக்கு தங்கம் கொடுத்தாங்க. இப்ப எல்லாம் வாங்குறாங்க, தாலிக்கு தங்கம் வாங்குறாங்களா? யாரோ பத்து பேர் கிடைச்சதுமா? நம்ம டிவிஷன் ஒவ்வொரு டிவிஷன்லயும் பத்து பேர் கிடைச்சது. மொத்தமா இருக்கிற எவ்வளவு ஒருமை கோட்டு இருக்கிற பதினைஞ்சாயிரம் குடும்பம் எழுதிட்டாங்க. பிளஸ் டூ படித்த மாணவர்களுக்கு இருபத்தைந்தாயிரம் கொடுத்தாங்க, திருமண உதவி கொடுத்தாங்க. கல்லூரி சென்ற மாணவர்களுக்கு வந்து ஐம்பதாயிரம் கொடுத்தாங்க, திருமண உதவி கொடுத்தாங்க. அம்மா பெட்டகம் அப்படின்ற ஒரு யாரும் நினைச்சே பார்க்க முடியாது. மருத்துவ மகப்பேறு உதவி திட்டம், என்ன திட்டம் அம்மா கொடுக்கல? இப்ப இதெல்லாம் கிடைக்குதா? கரண்ட் பில் ரேட்டை கம்மி பண்ணுறோம், பால் ரேட்டை கம்மி பண்ணுறோம், காய்கறி காய்கறி ரேட்டை கம்மி பண்ணுறோம். அன்னைக்கு என்ன சம்பாதிச்சோமோ, அன்னைக்கு என்ன ஆயிரம் ரூபாய் கொடுத்தோம், அதே ஆயிரம் ரூபாய் இன்னைக்கே கொடுக்குறா. வீட்டு வாடகை எல்லாம் ஏத்திட்டாங்களா? சொத்து வரி ஏத்தலாம், வீட்டு வாடகை. இவன் ஆயிரம் ரூபாய் கொடுக்கறதும் போதும். நான் மகளிருக்கான பஸ்ஸை ஃப்ரீயா விடுறதும் போதும். ஏன்னா அவங்கள பஸ் ஃப்ரீயா விட்டு அவங்க ஏறி போக மாட்டாங்க. அக்கா, தங்கச்சி, அம்மா, மனைவியோட இருக்கும். எல்லாரும் சரிசமமா தானே பார்த்தாங்க. அம்மா சம உரிமை கொடுத்தாங்கல்ல, மகளிருக்கான உரிமை பிப்டி பிப்டி கொடுத்தாங்கல்ல. இதுதான் அவ ஆட்சி. குடும்பமே வந்து பல போராட்டங்கள் நடந்துச்சு, ஆட்சிக்கு வந்தது, குடும்ப ஆட்சி நடக்குது. அவங்களுக்கான பங்கு வந்து மூன்று லட்சம் கோடி கடன் வாங்கணும். நமக்கு எல்லாம் தெரியாது, எத்தனை சைபர் போட்டு பாருங்க. உட்கார்ந்து வீட்டுல நம்ம பிள்ளைகள் படித்த பிள்ளைகளை வச்சு மூணு லட்சம் கோடிக்கு எத்தனை சைபர் போட்டு பாருங்க. நான் சொல்றதெல்லாம் நிதர்சனமான நூறு சதவீதம் கடவுள் மீது ஆணை என்று சொல்றேன். நிம்மதியா இருந்த அம்மாவுடைய அரசு எடப்பாடி கொரோனா காலத்துல ரெண்டாயிரத்தி பத்தொன்பது கொரோனா மக்கள் வீட்டை விட்டு வெளியே வர்றப்ப கூட நிம்மதியா இருந்தோம். தரமான விஷயம் நடந்தது. இப்பெல்லாம் நடக்குதான்னு கேட்டா வந்து அவங்கவுங்க அவங்க வேலையை பார்த்துட்டு போறாங்க தவிர நம்மளுக்கு எதுவும் கிடைக்கல. யார் வந்தாலும் இப்படிதான் விஷயம் இல்ல, யார் வந்தாலும் இதுதான் பண்ண போறாங்கிற விஷயம் இல்ல. இங்க நம்ம கொடுத்த குரலுக்கு தான் மேல நடந்துருக்கு. இன்னைக்கு வரையும் நம்ம எந்த திட்டத்தை நம்ம சொல்லி கொடுத்துட்டு போனோமோ அந்த திட்டம் தான் இன்னைக்கு நாற்பத்தி ஏழு முழுக்க வேலை நடந்தது. பெண் டிஎஸ்பி உடைய பாத்தீங்களா இல்லையா டிவியில? தலைமுடி இல்லைங்க, தலை உத்து பாத்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கும். மார்மலை கை வச்சு தள்ளிட்டாங்க.
ஒரு ஒரு தாய்மார், ஒரு பெண் சகோதரிகள் உறவுகளை காவல்துறை அதிகாரி அவங்க. அப்போ இந்த ஆட்சி அவல ஆட்சி, கேடுகெட்ட ஆட்சி, பெண்களுக்கே பாதுகாப்பு இல்லை, குறிப்பா காவல்துறை அதிகாரிக்கே பாதுகாப்பு இல்லாத ஆட்சி. நான் மீட்டிங் பேசுறதுக்கு வரல, மீட்டிங் பேசல, யதார்த்தமா நான் சொல்லிட்டு இருக்கேன். வலி எல்லாருக்குமே நான் வலி. அப்ப இந்த இடத்துல வந்து போதை கலாச்சாரத்துக்கு உச்சபட்சமான நிலை, கொலை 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 கொள்ளையா அப்புறம் டெய்லி டெய்லி கொலை. ஒரு காவல்துறை உச்சபட்சத்தில் இருக்க டிஎஸ்பிக்கு பாதுகாப்பு இல்லை அப்படின்னும் போது கொண்டையை பிடிச்சி இழுக்கிறான். முதல்ல போயிட்டு மேல ஒரு கை வச்சு தள்ளி விடுறான். எங்க வந்து உங்களுக்கு தைரியம் எல்லாம்? அதுக்கப்புறம் வந்து இந்த அவலமான நிலை தொடருமே ஆனால் அந்த உடனே வந்து கண்டனம் தெரிவிச்சு அதிமுக ஆட்சி சீரும் சிறப்புமான ஆட்சி, அம்மா இருக்கும்போது ஸ்காட்லாந்து நிகருக்கான காவல்துறை. இதே பாரதியார் நம்ம பாரதி நகர் குடியிருப்பு ஏரியா ஃபுல்லா எல்லாமே வந்து நம்ம என்ன பண்ணோமா, கேமரா போட்டு கொடுத்தோமா இல்லையாப்பா? நீங்க அந்த கேமரா எல்லாம் வேலை செய்யறதா இல்லையான்னு தெரியல. ஹவுசிங் போர்டு எல்லா இடத்துக்கும் மூவாயிரத்தி ஐநூறு கேமரா போட்டு கொடுத்தோமா? அதிமுக ஆட்சி, அம்மாவுடைய ஆட்சி, எடப்பாடியாருடைய அரசு, பாதுகாக்கப்பட்ட அரசு. மூன்று ஆண்டு ரெண்டு மாசம் யாருன்னா வந்து ஏதாவது ஒரு தள்ளு வண்டியோ, டிபன் வண்டியோ, மீன் வண்டியோ, இஸ்திரி பொட்டியோ, ஒரு வந்திருக்க உறவுகள் இங்க இருக்க ஒரு பெனிஃபிஷியரி எதனா கொடுத்திருப்பாங்களா? கொலை நகரமாக மாறிக்கொண்டிருக்கின்றது tamilnadu. யாரும் நிம்மதியா வந்து நீங்க வந்து சிந்திக்கணும். எதுக்கு இது கூப்பிட்டு உட்கார வச்சாங்க, இவங்க எல்லாம் பாக கொடுப்பாங்கன்னா வாங்க, இன்னைக்கு என்ன என்ன சொல்ல போறாங்க, என்ன கருத்து சொல்ல போறாங்க, என்ன பேச போறாங்க. வலிமா வலி, என்ன வலி சொல்றேன்? ரெண்டாயிரத்தி பதினெட்டு பத்தொன்பது நம்முடைய தரமான அக்மார்க் முத்திரை முத்திரை பதித்த ஆட்சி, எடப்பாடியுடைய ஆட்சி, அம்மாவுடைய அரசு, நாற்பது ரூபாய் அரிசி கிலோ இருக்குது. நாற்பது ரூபா இருக்குதாமா? என்னண்ணா இன்னைக்கு என்ன ரேட்டு? எழுபது ரூபாய் இல்லாம தரமான அரிசி நம்ம சாப்பிட முடியாது. குடும்பமே வந்து பராக கையில பிடிச்சி சாக்கு அடிப்பது மின்சாரமா மின் கட்டணமானா ஏன்னா பண்றீங்க, ஏன் போய் சொல்றீங்க? ரெண்டு மாசத்துக்கு ஒரு இருந்த கரண்ட் பில் நாங்க ஆட்சிக்கு வந்த உடனே முதல் கையெழுத்த கோடி கிழிக்கிறேன், மாதம் மாதம் கரண்ட் பில். இப்ப கூட எனக்கு கரண்ட் பில் மெசேஜ் நான் இருபத்தி எட்டாயிரம் முப்பதாயிரம் கட்டிட்டு இருந்தேன், அறுபதாயிரம் ரூபாய். பூத் கமிட்டி கூட்டமானது அந்த பத்தொன்பது பேர்ல இருந்து ஒன்பது பேர் ஒன்பது பேர் தெரு தெரிஞ்சால் யாரும் வேலை சொல்லி கொடுக்க போறது கிடையாது. எல்லாமே பல தேர்தல், பொது தேர்தல், இடைத்தேர்தல் எல்லாம் பார்த்தவங்க, கரைச்சி குடிச்சவங்க. அம்மா சொன்ன மாதிரி எத்தனை நூறாண்டு நூறாண்டு காலம் எடுத்தாலும் நம்மளுடைய இயக்கம் கண்டிப்பாக அதிகபட்சமா ஆட்சி ஆட்சி அதிகாரத்தில் நம்மளுக்கு தலைவர் புருஷன் பதினஞ்சு வருஷம், அம்மா பத்து வருஷம், எடப்பாடியான அஞ்சு வருஷம் பண்ணாங்களா இல்லையா? இருபத்தி ஐந்து முப்பது ஆண்டு காலம் ஆட்சி நடத்திருக்கிற அரசு அதிமுக அரசு, மக்கள் நம்பிக்கை பெற்ற அரசு. கூட்டணி அண்ணன் பார்த்துப்பாரு, கண்டிப்பா அதற்கான நிலை வரும். கிறிஸ்துவ மக்கள் முஸ்லிம் மக்களை பிரிச்சுட்டாங்க, நம்ம கிட்ட பிரிச்சுட்டாங்க. தாழ்த்தப்பட்ட சமுதாய மக்கள் நம்ம கிட்ட பிரிச்சுட்டாங்க. திருப்பி நம்ம நான் வார வாரம் அதுக்கான ப்ரோக்ராம் போட்டு வச்சிருக்கோம். நம்ம உண்மையை சொல்லுவோம். உங்களுக்கு என்ன என்னங்க பிரச்சனை, எதனால நீங்க வந்து பேசுவோம். சர்ச்சு, மாஸ்க் எல்லாத்தையும் துண்டு பிரச்சனை உண்மை சொல்லி இப்போ நீ உங்க நீங்க உங்களுக்கான எல்லா விஷயத்தையும் பண்ணி கொடுத்துட்டாங்கன்னு நம்ம கேட்போம், நியாயத்தை கேட்போம். தேர்தல் அன்னைக்கு கேட்க வேண்டாம். அம்மா பண்ணி கொடுத்த விஷயம் எல்லாரும் ஒட்டுமொத்தமா என்ஜாய் பண்ணாங்கல்ல, இப்ப நம்ம கேட்போம், இப்ப நம்ம போய் அதுக்கான விஷயத்தை சொல்லுவோம். மீண்டும் என்ற அன்பார்ந்த பதிவு, பாக பொறுப்பாளர்கள் அவங்க போட்டோ ஒட்டி அந்த ஃபார்ம்ல தெளிவா எழுதி கொடுங்க. ஆதார் கார்டு என்னோட உங்களுடைய பூத் நம்பரோட ஒரே குடும்பத்தை சார்ந்த யாரும் இருக்கக்கூடாது, ஒரு குடும்பத்தை ஒருத்தர் தான். வலிமையான அரசு எடப்பாடி தலைமையில் கண்டிப்பா அமையணும். கூட்டணி அவர் பார்த்துக்க போறாரு. அதனால தொய்வு நம்ம யோசிக்க வேணாம். நீங்க உங்களுடைய பிரச்சாரத்தை வந்து முன்வைங்க. அண்ணாந்து பார்க்கின்ற மாலையை கட்டி நல்ல வல்லம்மா கடவுள், கடவுளால் உருவாக்கப்பட்ட இயக்கம், அம்மாவால் பாதுகாக்கப்பட்ட அம்மா ஒரு மிகப்பெரிய ஒரு கடவுள். நம்ம எல்லாம் மறந்து போயிட்டோம், அம்மா மறந்து போயிட்டோம். அம்மாவுடைய தொகுதி இது, அம்மா மறந்துட்டோம். எதுவும் இல்லாத நான் மறுபடியும் மறுபடியும் சொல்றேன், பாக பொறுப்பாளருக்கு அன்பார்ந்த வேண்டுகோள். இந்த பாக பொறுப்பாளர் கூட மீட்டிங் கூட்டம் கிடையாது, தெருமுனை கூட்டம் கிடையாது, பிரச்சாரம் கிடையாது. இருபத்தி ஆறு நம்மளோட இலக்கு நிம்மதியான அரசு, நிம்மதியான ஆட்சி, மக்களுக்கான ஆட்சி நடக்கணும்னா, அந்த மக்கள் விரோத ஆட்சி அப்புறப்படுத்தப்படணும்னா கடினமான உழைப்ப பாக பொறுப்பாளர்கள் போட்டே ஆக வேண்டும். இப்போ வந்து வந்து போது அவங்க அமிதா சொன்னாங்க, அவங்க பேரை போட்டீங்களா அப்படின்னு சொல்லிட்டு. பூத் கமிட்டி நீங்க தான் போட்டு கொடுத்தீங்க. பத்தொன்பது பேர் பூத் கமிட்டி போட்டு கொடுத்தோம். நன்றி, நன்றி, நன்றி.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள Namadhu Amma இணையதள தொலைக்காட்சியை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல்.